அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நரசிம்மருடைய ஒரு சக்தி வாய்ந்த ஸ்லோகம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. சில மந்திரங்கள் நம்ம 30 நாள் சொல்லுங்க, 48 நாட்கள், 21 நாட்கள் அப்படி கணக்கு சொல்லி சொல்லுவோம். ஆனால் இந்த ஒரு மந்திரமானது நம்ம சொன்ன 24 நிமிஷத்துக்குள்ளேயே அதனுடைய பலனை கொடுத்து விடக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை அதுவும் குறிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம சொல்கிறப்ப, அதுவும் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதம் நமக்கு இனி கொஞ்ச நாளே முடிய போகுது. இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள உங்களுக்கான வேண்டுதலை நீங்கள் நரசிம்மர் பெருமாள் கிட்ட வேண்டி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் கைமேல் பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரத்தினுடைய பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். திருமாலுடைய தச அவதாரத்தில் மிகவும் சிறப்பான ஒரு தனித்துவமான அவதாரம் நரசிம்மருடைய அவதாரம். இறைவன் எங்கேயுமே நீக்கமர நிறைந்துள்ளார். அப்படி அசைக்க முடியாத பக்தியும் நம்பிக்கையோடும் எந்த பக்தர்கள் யாராக இருந்தாலும் ஒரு குழந்தை கூப்பிட்டா கூட அந்த கூப்பிட்ட குரலுக்கு தெய்வங்கள் வந்து ஓடி வருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இந்த நரசிம்மருக்கு நாளை அப்படிங்கிற ஒரு வார்த்தையே கிடையாது. தன்கிட்ட ஒரு பக்தர்கள் ஏதாச்சும் ஒரு வரம் வேண்டினாங்கன்னா வேண்டின உடனே நரசிம்மமூர்த்தி உடனுக்குடனே தரக்கூடிய ஒரு சக்தி கொண்டவர். நரசிம்மமூர்த்தி எப்படி உக்கிரமூர்த்தியாக இரணியனை வந்து வதம் செய்தாரோ அதே மாதிரி பக்தர்கள் கிட்டத்தில் நம்ம கருணாமூர்த்தியாக இருக்கக்கூடியவர். நரசிம்மா அப்படிங்கிற ஒரு திருநாமத்தை நம்ம சொல்கிறப்பே நமக்குள்ள ஒரு தனி தைரியமும் உத்வேகம் எப்பயுமே வருங்க. அப்படிப்பட்ட நரசிம்மமூர்த்தியானது பெருமாள் தன்னுடைய பக்தன் பிரகலாதனுக்காக தூணிலிருந்து அந்த நரசிம்மமூர்த்தியாக வெளிப்பட்டு இந்த இரணியனை வதம் செய்த புராணம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பெருமாள் தன்னுடைய பக்தனுக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்த காட்சி அங்கே மட்டும்தானே நடந்தது. அந்த மூர்த்தியுடைய அந்த கோலத்தை தானும் தரிசிக்கணும் அப்படின்ட்டு தேவர்கள் முனிவர்கள் எல்லாருமே ஆர்வமாக அங்கங்கே அவங்க தவம் புரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்களாம். அப்படி அவங்க தவம் செய்த அந்த முனிவர்களையும் தேவர்களையும் எல்லா அசுரர்களும் பல அசுர கூட்டங்கள் எல்லாமே பலவிதமாக துன்புறுத்தி விட்டு வந்தாங்க. இதனால் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட தன்னுடைய சங்கையும் சக்கரத்தையும் கொடுத்து இந்த அசுரர்களை எல்லாம் வதம் செய்கிறபடி அனுப்பிச்சு வச்சாராம் நரசிம்ம பெருமாள். அசுரர்கள் எல்லாருமே அழிந்ததுக்கு அப்புறமேட்டு சப்த ரிஷிகளும் தேவர்களும் ஆஞ்சநேயரும் கேட்டுக்கொண்டதின் பிரகாரமே அவங்க தவம் செய்த அதே மலை மீது தவம் செய்யக்கூடிய நிலையில யோக நரசிம்மராக திருக்காட்சி கொடுத்தாராம் நரசிம்மமூர்த்தி. இப்படி தேவர்களும் ரிஷிகளும் அந்த தரிசித்த அந்த கோலத்துல தான் இன்னைக்கு வரைக்கும் சோளிங்கர் மலை மீது யோக நரசிம்மராக இந்த உலக மக்களுக்கு காட்சி கொடுத்து வருகிறார்.
வேலூர் மாவட்டத்தில்
இருக்கக்கூடிய இந்த சோளிங்கர் மலையானது நமக்கு தவக்கோலத்துல வருஷத்துல 11 மாதங்களுமே இந்த யோக நரசிம்மர் வந்து கண்மூடியே தவம் இருப்பாராம். ஒரே ஒரு மாதத்துல மட்டும் கண் திறந்த நிலையில் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். அந்த மாதம் தாங்க இந்த கார்த்திகை மாதம்.
அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதத்தில் தனக்கு வரக்கூடிய நம்ம பார்க்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்குமே காட்சி கொடுத்து அருள் புரிவாராம். இந்த மலை வந்து நமக்கு வந்து மொத்தம் 406 அந்த படிகள் இருக்குது இந்த மலையில். மலையில் ஏறி ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஆஞ்சநேயரை தரிசித்ததுக்கு அப்புறமேட்டு, ஏன்னா நம்முடைய கோரிக்கைகளை அங்கே இருக்கக்கூடிய தாயார்கிட்டையுமே ஆஞ்சநேயர்கிட்டையும் நம்ம சொல்லும்போது அவங்க நரசிம்மர்கிட்ட நம்முடைய வேண்டுதலை கொண்டு போய் சேர்த்து விடுவாங்கங்கிறது பக்தர்களுடைய ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. இந்த யோக நரசிம்மருக்கு இந்த மலைக்கு அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தலத்தில் நீங்கள் 24 நிமிஷங்கள் மட்டுமே இருந்து பெருமாளை வழிபட்டாலே போதுங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும். ஏன்னா அந்த நரசிம்மர் அவங்களுக்கு 24 நிமிஷத்துக்குள்ளே மோட்சத்தை கொடுப்பார். நம்ம நினச்ச காரியத்தை எல்லாம் நடக்க வச்சு கொடுப்பார். இதிலிருந்தே நம்ம அந்த யோக நரசிம்மருடைய கருணையை தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, வேலூர் மாவட்டம் போக முடியும், இல்லை அந்த சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறவங்க மறக்காமல் இந்த நரசிம்ம பெருமாளை கண்டிப்பாக போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். அதே மாதிரி இப்போ எங்களால் அந்த கோவிலுக்கெல்லாம் எங்களால் போக முடியலம்மா, நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கிறோம், இல்லாட்டி இந்த பதிவை நீங்கள் எங்கேருந்து வேணாலும் பார்க்கலாம். அப்படி இருக்கிறவங்க அந்த நரசிம்ம பெருமாளை மனசில் நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் நினச்சி ஒரே ஒரு தீபம் அவருக்காக நீங்கள் மட்டும் வீட்டில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஏதாவது பழங்கள் வைக்க முடியும் வைக்கலாம், இல்லாட்டி பானகம் வைக்கலாம், இல்லாட்டி ஒரு கிளாஸ் பால் நல்லா ஆற வச்ச காய்ச்சின பாலில் கொஞ்சம் வந்து எதாவது கல்கண்டு இல்லாட்டி நாட்டு சக்கரை போட்டு வைங்க. இல்லாட்டி இதெல்லாம் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க துளசி மட்டும் நம்ம பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வைப்போம் பார்த்தீங்களா, அதில் 2 துளசி இலைகள் மட்டும் சமர்ப்பிச்சுட்டு இந்த மந்திரத்தை உங்களுடைய வீடுகளில் இருந்தே சொல்லலாம். இந்த மந்திரமானது நமக்கு அந்த சோளிங்கர் மலையில் இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாளுக்குடையான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை அதுவும் கார்த்திகை மாதத்தில் நம்ம சொல்கிறப்ப ரொம்ப உடனுக்குடனே அந்த ஒரு இமீடியட் ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போ இல்லை பதிவு நம்ம தாமதமாக பார்த்தா கூட பிரச்சனை கிடையாது. நம்ம டெய்லி கூட நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்காக இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் திருக்கடிகை ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமிக்கு மங்களம். மாமலையாம் திருக்கடியில் வாழ்பவரே உமக்கு மங்களம். தேவர்களும் முனிவர்களும் வணங்கிடும் பெருமாளே உமக்கு மங்களம். திருமகள் வாழ்கின்ற திருமார்புடைய நரசிம்ஹா உமக்கு மங்களம். அரங்கத்தில் வாழும் அடியார்கள் தொழும் பெருமாளே உமக்கு மங்களம். தீமைகளை அழித்து வேண்டும் வரம் அருளும் நரசிம்மா உமக்கு மங்களம். வைகாசி முழுமதியில் சுவாதி திருநாளில் அவதரித்த பெருமாளே உமக்கு மங்களம். அபயவரத ஹஸ்தங்களுடன் ஆனந்தம் அருளும் நரசிம்மா உமக்கு மங்களம். வாரணாசி கயை பிரயாகையிலும் புகழ்மிக்க திருக்கடிகை பெருமாளே உமக்கு மங்களம். வானவரும் மன்னவரும் போற்றிடும் அக்காரக்கனி நரசிம்மா உமக்கு மங்களம். சீர்முகு சிறிய திருவடிக்கு சங்கம் சக்கரம் அருளிய பெருமாளே உமக்கு மங்களம். ஸ்ரீ அமிர்தபலவல்லி நாயகி சமேத ஸ்ரீ யோக நரசிம்மா உமக்கு மங்களம் மங்களம் மங்களம்.
அழகான தமிழ் வரி பாடல்கள். இந்த பாட்டு நீங்கள் அந்த ஸ்லோகத்தை 24 நிமிஷத்துலேயே பலன் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பாடல். நிச்சயமாக பூஜை அறையில் தீபம் மட்டும் ஏற்றிட்டு எந்த இடத்துல இருந்தாலும், ஆனால் அசைவ உணவுகள் சாப்பிட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. பெண்களுக்கான வேறு ஏதாவது தீட்டுகள் அது அப்படி இருக்கிறப்ப நம்ம சொல்லக்கூடாது. சுத்தபத்தமாக இருக்கிறப்ப பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்வதற்கு நரசிம்ம மூர்த்தியை நிச்சயம் வழிகாட்டுவார். நம்பிக்கையோடு செய்யுங்க. என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் நரசிம்ம மூர்த்தியே போற்றி இல்லாட்டி நரசிம்மா நமக அப்படிங்கிற எளிமையான மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.